ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம். நாம் இப்போது சுபாஷித பத்ததிகி அப்படிங்கிற சாப்டரில் புழையிறோம். 821வது ஸ்லோகம் இப்படி இருக்குது. கலாசு காஷ்டாம் ஆதிஷ்டன் பூம்னே சம்பந்தினாம் அபி பாதுகா ரகுதுர்யஸ்ய பரத ஆராத்யதாம் கதா. கலாசு காஷ்டாம் ஆதிஷ்டன் பூம்னே சம்பந்தினாம் அபி பாதுகா ரங்கதுர்யஸ்ய பரத ஆராத்யதாம் கதா. இப்படி இருக்கு. கலாசுன்ன கலைகளில், காஷ்டாம் ஆதிஷ்டன் எல்லோரையும் விட உயர்ந்தவன். காஷ்டாம்னா ஒரு ரேஸ்ன்னு சொல்கிற ஒரு போட்டி, அந்த போட்டியில் முன்னாடி இருக்கிறவன். ஸோ கலைகளில் எல்லாரையும் விட உயர்ந்தவன் பூம்னே. பொதுவாக சம்பந்தினாம் அபி எப்படி தன்னோடு சம்பந்தம் உள்ளவர்களையும் பிரபலப்படுத்துகிறானோ இல்லை நாம் சேர்த்துக்கிறோம், சம்பந்தினாமனு தன்னோடு சேர்ந்தவர்களையும் பிரபலப்படுத்துகிறானோ அப்படியே ரங்கதுர்யஸ்ய எல்லாம் வல்ல ஸ்ரீரங்கநாதன் பாதுகா தனது பாதுகைகளையும் பரத ஆராத்தியதாம் கதா பரதாழ்வானால் ஆராதிக்கப்படும் மேன்மை உடையவைகளாக செய்தான். எப்படி கலைகளில் வல்லவன் தன்னோடு சம்பந்தப்பட்டிருப்பவர்களுக்கெல்லாம் அதே மாதிரி ஒரு பிரபலத்தை உண்டாக்குகிறானோ அதே மாதிரி எல்லாம் வல்ல ஸ்ரீரங்கநாதன் தனது பாதுகைகளுக்கும் எல்லாம் வல்ல ஸ்ரீரங்கநாதன் தமது பாதுகைகளுக்கும் அந்த விஷயத்தை சொல்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். உனக்கு அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன். அதாவது கலாசு காஷ்டாம்னு புரிஞ்சுட்டால் நம்ம ஒரு ரேஸ், ஒரு போட்டி, அதில் அதிஷ்டன் முன்னாடி, ஆதிஷ்டன் முன்னாடி இருக்கிறவன் அர்த்தம். அர்த்தமாகிறது. ஸ்லோகத்தை படிச்சுடலாமா? கலாசு காஷ்டாம் ஆதிஷ்டன் பூம்னே சம்பந்தினாம் அபி பாதுகா ரங்கதுர்யஸ்ய பரத ஆராத்யதாம் கதா. ஆராத்யதாம் கதா. இப்போ அடுத்த ஸ்லோகம் 822வது ஸ்லோகம். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. சந்தஹ ஸ்வதேச பரதேச விபாகசூன்யம் ஹந்த ஸ்வவ்ருத்திம் அனகாம் ந பரிஜ்யந்தி ராஜ்யே வனே ச ரகுபுங்கவ பாதரக்ஷா நைஜம் ஜகௌ ந கலு கண்டகசோதனம் தத். சந்தஹ ஸ்வதேச பரதேச விபாகசூன்யம் ஹந்த ஸ்வவ்ருத்திம் அனகாம் ச அனகாம் ந பரிஜ்யந்தி ராஜ்யே வனே ச ரகுபுங்கவ பாதரக்ஷா நைஜம் ஜகௌ ந கலு கண்டகசோதனம் தத். சந்தகான சாதுக்கள், சந்தகா சாதுக்கள், ஸ்வதேச தனது தேசம், பரதேச வேறு தேசம், விபாகசூன்யம் என்று வித்தியாசம் பாராது. அவளுக்கு விபாகம்னா வித்தியாசம், சூன்யம்னா வித்தியாசம் இல்லாது, வித்தியாசம் பாராது. ஸ்வ தங்களுடைய அனகாம் குறை ஒன்றுமில்லாத விருத்திம் நற்காரியங்களை ந பரிஜ்யந்தி ஒருபொழுதும் விடுவதில்லை. அந்த இது நம்மை போன்றோருக்கு ஆச்சரியம்தான். சாதுக்கள் தனது தேசம் வேறு தேசம் என்று வித்தியாசம் பாராது தங்களுடைய குறை ஒன்றுமில்லாத நற்காரியங்களை ஒருபொழுதும் விடுவதில்லை. அந்த இது நம்மை போன்றோருக்கு ஆச்சரியம்தான். இதே போல ரகுபுங்கவ பாதரக்ஷா ராகவனின் பாதரக்ஷயம் ராஜ்யே வனே ச ராஜ்யத்திலும் சரி வனத்திலும் சரி இல்லை காட்டிலும் சரி, ராஜ்யத்திலும் சரி வனத்திலும் அல்லது காட்டிலும் சரி, நைஜம் ஜகௌ ந கலு தன்னுடைய இருப்பிடம் எது என்று வித்தியாசம் பார்க்கவில்லை. நைஜம்னா தன்னுடைய, ஜகவ்னா இருக்கிற இடம், அதில் வேற்றுமை ஒன்று பார்க்காம கண்டகசோதனம் முட்களை அல்லது பாதத்திற்கு தீங்கிழைக்கும் பொருட்களை அகற்றுதல் என்னும் பணியை செய்து கொண்டிருக்கிறது. அர்த்தமாக அது காடாக இருந்தாலும் சரி நாடாக இருந்தாலும் சரி காலில் முள் குத்தாமல் பார்த்துக்கிறதுக்கு இந்த பாதுகை. இதில் கொஞ்சம் ஒரு நயம் இருக்குது. கண்டகா, கண்டகான்னா காட்டில் முள். அதே மாதிரி நாட்டில் இருக்கிற முள் எதனை நாட்டில் எதிரிகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கு. அது எந்த இடம்னு பாராமல் ஸ்வதேசம் பரதேசம் என்று பார்க்காமல் நற்காரியங்களை சாதுக்கள் செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படிங்கிறத இந்த வித்தியாசத்தை வச்சுன்னு சொல்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல்லாக ஒரு அர்த்தம் ஒருத்தர் படிச்சுடலாம். சாதுக்கள் தனது தேசம் வேறு தேசம் என்று வித்தியாசம் பாராது தங்களுடைய குறை ஒன்றுமில்லாத நற்காரியங்களை ஒருபோதும் விடுவதில்லை. இது நம்மை போன்றோருக்கு ஆச்சரியம்தான். அந்தான்னா அதுக்கு அர்த்தம் ஆச்சரியம்னு அர்த்தம், ஆச்சரியம். இதேபோல் ராகவனின் பாதரட்சையும் ராஜ்யத்திலும் சரி வனத்திலும் அல்லது காட்டிலும் சரி தன்னுடைய இருப்பிடம் எது என்று வித்தியாசம் பாராது முட்களை, அதாவது பாதத்திற்கு தீங்கிழைக்கும் பொருள்களை அகற்றுதல் என்னும் பணியும். சோதனம்னா சுத்தி செய்கிறது, கண்டகன்னா முள். சொன்ன முள்ளை அகற்றுறதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி முள் அகற்றுதல் என்னும் பணியை செய்து கொண்டே இருக்கிறது. கண்டகா அப்படிங்கிறது காட்டில் முள், கண்டகாங்கிறது நாட்டில் எதிரிகள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அர்த்தமா இல்லை? ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். சந்தா ஸ்வதேச பரதேச விபாக சூன்யம் ஹந்த ஸ்வவிருத்திம் அனகாம் ந பரிஜ்யந்தி ராஜ்யே வனே ச ரகுபுங்கவ பாதரக்ஷா நைஜம் ஜகௌ ந கலு கண்டகசோதனம் தத். இப்போ 823வது ஸ்லோகத்தை பார்ப்போம். பிம்பாஸ்தரதாம் அதிஜகாம திருணம் பிரயுக்தம் பிருத்திவீம் சசாச பரிபுக்தபதம் பதத்ரம் கிம் வா ந கிம் பவதி கேலி விதௌ விபூனாம் புண்ணியம் சரவ்யம் அபவத் பயசாம் நிதிஹி வா. பிரம்மாஸ்திரதாம் அதிஜகாம திருணம் பிரயுக்தம் பிருத்திவீம் சசாச பரிமுக்தபதம் பதத்ரம் கிம் வா ந கிம் பவதி கேலிவிதௌ விபூனாம் புண்ணியம் சரவ்யம் அபவத் பயசாம் நிதிஹி வா. எப்படி இருக்குன்னு பாருங்க. விபூனாம் கேலி விதௌ திறமை வாய்ந்தவர்கள், விளையாட்டு திறமையினால். விபூனாம்னா இந்த பூமியில் இருக்கிற அப்படின்னு அர்த்தம். இந்த பூமியில் இருக்கிற திறமை வாய்ந்தவர்கள் அவர்கள் விளையாட்டு திறமையினால் கிம் வா ந கிம் பவதி என்ன அர்த்தம்னா எதையும் கொண்டு எதையும் செய்வார்கள். எது உருவாகும் எது உருவாகாது என்று இல்லை. முதல்ல அந்த கிம் வா ந கிம் பவதிங்கிறதுக்கு நம்ம கிம்வான்னா எது உருவாகும், ந கிம் பவதி, எது உருவாகாது அப்படின்னு இல்லை, என்ன வேணால் நடக்கும். உதாரணத்துக்கு பிரயுக்தம் திருணம், எப்பயனும் இல்லாத புல்லில் இருந்து பிரம்மாஸ்திரதாம் அதிஜகாம, பிரம்மாஸ்திரம் ராமனால் உருவானது. இந்த காக்காசுரனை கொல்ற காழி அவன் மேலே அஸ்திரம் விட்ட போதுன்னு புரிஞ்சுக்கலாம். அதற்கு மேற்கொண்டு எழுதுகிறார், அதற்கு விபூனாம் திருப்பி வேறு அதே விபூனாம் பராக்கிரமமுடைய பரசுராமனின் புண்ணியம் தவம் ஆகிய இவை சரவ்யம் இலக்காக அபவத்து ஆயிற்று. அது வெறும் புல்லை வச்சுட்டு பிரம்மாஸ்திரம் பண்ணார். அதற்கு இலக்கு என்னாச்சு? பரசுராமனுடைய தவம் ஆயிற்று. அதே சமயத்து மேற்கொண்டு என்னாச்சு? அதே புல் அதே ஆஸ்திரத்துக்கு பயசாம் நிதி, பயசாம்னா பயசு, பயச அப்படின்னா தீர்த்தம், பயசாம் நிதின்னா கடல், சமுத்திரம், சரவ்யம் இலக்காக அபவத்து ஆயிற்று. ஆயிட்டா. அதாவது புல்லை வச்சுட்டு பிரம்மாஸ்திரம் பண்ணினார். அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு பரசுராமனுடைய தவம் இலக்காயிற்று. மேலும் சமுத்திரமும் கூட இலக்காயிற்று. அதே சமயத்தில் பதம் ராமனது திருவடிகளை பரிமுக்த விட்டு பிரிந்த பதத்திரம் பாதுகையோ பிருத்திவீம் சசாச உலகினை ஆண்டது. இது எப்படி இருக்கணும்? ஸோ திறமை வாய்ந்தவர்கள் என்ன செய்வார்கள் தெரியாது. திறமை வாய்ந்தவர்கள் இது மாதிரி புல்லை பிரம்மாஸ்திரமாக்குவார்கள். இல்லை தம்முடைய தாம் அணிந்திருந்த பாதுகையே கொண்டு உலகத்தை ஆழ்வார்கள். இதுதான் அர்த்தம். பதம் ராமனுடைய திருவடிகளை பரிமுக்த விட்டு பிரிந்த பதத்திரம் பாதுகையோ பிருத்திவீம் சசா ச சாச அப்படின்னா உலகை ஆண்டதுன்னு அர்த்தம். பிருத்திவின்னா உலகு, சசாசன்னா சாசனம் செய்கிறது, ஆழ்வதுன்னு அர்த்தம். புரியுறதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிக்கலாமா? பிரம்மாஸ்திரதாம் அதிஜகாம திருணம் பிரயுக்தம் பிருத்திவீம் சசாச பரிமுக்தபதம் பதத்ரம் கிம் வா ந கிம் பவதி கேலிவிதௌ விபூனாம் புண்ணியம் சரவ்யம் அபவத் பயசாம் நிதிஹி வா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.